தமிழ் ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம தேத்தான் கொட்டை எடுத்திருக்கிறோம். இந்த தேற்றான் கொட்டை நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும், கண்டிப்பாக வாங்கிக்காங்க. மருத்துவ குணம் ரொம்ப ரொம்ப அதிகமாக கொண்டது. இதனுடைய பொடி பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம எடுத்து வச்சிருக்கிறோம். அதுக்கப்புறம் சுக்கு பொடி ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துருக்கிறோம். இதை இரண்டையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். ஏன்னா இந்த இரண்டு பொடிகளுமே ஆண்களுக்கு இளமையை ரொம்ப ரொம்ப அதிகரிக்கக்கூடியதுங்க. ஆண்குறியினுடைய இளமையை தக்க வைக்கக்கூடிய ஆற்றல் இதில் இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தில் 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்காங்க. இதில் இந்த பொடியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு டம்ளர் வர வரைக்கும் கொதிக்க விடுங்க. கொதிக்க வச்சு டெய்லியும் இரவு நேரத்தில் சாப்பிட்டு வர்றதுனால நம்மளுடைய தோல் சுருக்கங்கள் என்பது முழுமையாக சரியாகும். அதே மாதிரி வயதான தோற்றத்தையுமே இளமையாக மாற்றக்கூடியது. ஏன்னா ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேயே வயதான தோற்றம் போல் இருப்பாங்க. அவங்கெல்லாம் கண்டிப்பாக இதை ஒரு 10 நாளைக்கு சாப்பிட்டாலே நல்ல பலன் கிடைக்கும். அதே மாதிரி ஆண்களுக்கும் ஆண்குறியினுடைய இளமையை ரொம்ப ரொம்ப அதிகரிக்கும். அதே மாதிரி தாம்பத்தியத்தில் நல்ல இளமையாக செயல்படவும் இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லானது. மேலும் இது நம்மளுடைய உடலில் கொழுப்பின் தன்மையை குறைக்கக்கூடியது, உடல் பலத்தை அதிகரிக்கக்கூடியது, உஷ்ணத்தை குறைக்கக்கூடியது, ரத்தத்தை சீராக செலுத்தக்கூடியது. இந்த மாதிரி பல முக்கிய பண்புகளை கொண்டதுங்க. இது நல்லா கொதிச்சிருச்சு. அதுக்கப்புறம் இதை வடிகட்டி ஒரு டம்ளர் எடுத்து சுவைக்கு நாட்டு சக்கரை சேர்த்து நீங்கள் சாப்பிடுங்க. ரொம்ப ரொம்ப மருத்துவ குணங்கள் என்பது அதிகம், இளம உணர்வை தூண்டக்கூடியது. அதனால் கண்டிப்பாக எடுத்துக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். எந்த ஒரு பக்க விளைவும் கிடையாதது. ஆனால் மருத்துவ குணங்கள் என்பது ரொம்ப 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 அதிகம்.